மக்கள் வணக்கம். இந்த இனிய காலை பொழுதினில் புத்தம் புது காலை நிகழ்ச்சியில் நலமாய் வாழ என்ற பகுதியில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இப்போ இன்னைக்கு நம்ம வயதானவர்களுக்கெல்லாம் என்னென்ன ப்ராக்டிஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஆசனம் தாட பத்தாசனம் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த ஆசனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லோ பேக் பெயின். பெரும்பாலும் வயதானவர்கள் எல்லாருமே நிறைய கம்ப்ளைண்ட் பண்ணுறது, எனக்கு லோ பேக் பெயின் இருக்குது, ரொம்ப அடி முதுகு ரொம்ப வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களால வந்து எல்லா ஆசனங்களும் நம்ம இளமையில் இருக்கிற போது செய்கிற மாதிரி ஆசனங்கள்லாம் செய்ய முடியாது. அப்போ அவங்களுக்கு எப்படி வந்து அந்த லோ பேக் பெயினை வந்து ரிலீஃப் பண்ணி விடுறது அப்படின்றது ரொம்ப முக்கியம். இன்றைக்கி அந்த வகையில் இந்த ஆசனத்தை நம்ம பார்க்க போகிறோம். இப்போ அந்த ஆசனத்தை பார்க்கலாமா? இப்போ நம்ம தளர்வான நிலையில் ஓய்வான நிலையில் நிற்கிறோம். இப்போ மெதுவாக உங்கள் மனசின் மூலியமாக நல்லா சிரித்த முகத்தோடு காலிலேருந்து தலை வரைக்கும் நல்லா அப்சர்வ் பண்ணுங்கள். உங்கள் கால் என்ன சொல்லுது, கை என்ன சொல்லுது அப்படின்றத நல்லா அப்சர்வ் பண்ணுங்கள். நல்லா மூச்சை உள்ளார இழுத்து வெளியில் விட்டு தளர்வான நிலையில் நில்லுங்க. இப்போ மெதுவாக ரெண்டு காலையும் ஒன்றா சேர்த்து வச்சுக்கோங்க. ஆரம்ப நிலையான தாடாசனத்துக்கு வந்திருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது தாட பத்தாசனம். இப்போ மெதுவாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய கையை வந்து பின்னாடி கொண்டு போய் ரெண்டு கையும் நல்லா இன்டர்லாக் பண்ணிக்கணும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல எக்ஸ்பேன்ஷன் வந்து நல்லா இருக்கும். நல்ல எக்ஸ்பேன்ஷன் இருக்கிறம்போது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னிங்கன்னா உங்களுக்கு செஸ்ட் எக்ஸ்பேன்ஷன் இருக்கும். இப்போ பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னிங்கன்னா அவங்களுக்கு எல்லாத்துக்கும் வென்டிலேஷன் டு the lungs வந்து குறையும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா hyper ventilation to the lungs வந்து நல்லா இருக்கும். அதனால அவங்களுக்கு அந்த சுவாச கோளாறுலாம் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு ஏதுவான பயிற்சி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள் ஷோல்டர் வந்து நல்லா பின்னாடி ஸ்ட்ரெச் ஆகக்கூடிய ஒரு ஆசனம். இதை எவ்வளோக்கு எவ்வளோ டைட்டாக பிடிக்க முடியுமோ பிடிச்சிக்கோங்க. அவங்க பெரும்பாலும் கையெல்லாம் மடங்கி இருக்கும். அப்போது அவங்களுக்கு இந்த ஸ்ட்ரெச் வந்து அவங்களுடைய மசில்ஸ் எல்லாம் நல்லா ஸ்ட்ரெச் கொடுக்கறது வந்து அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது ஸ்ட்ரென்தன் ஆகும். உங்களுக்கு நல்லா ரிலாக்ஸாகவும் நல்லா ஃபீல் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இதில் வந்து நல்லா முப்பது கவுண்ட் வந்து மூச்சை உள்ளார இழுத்து வெளியில் விடணும். மெதுவாக வந்து கையை கீழே விட்டுடுங்க. இப்போது எந்த கையை நம்ம ஃபஸ்ட்டு முன்னாடி கொண்டு போனோமோ நம்ம வலது கையை முன்னாடி கொண்டு போயிருப்போம். அடுத்தது இடது கையை நம்ம கொண்டு போய் நம்ம செய்யணும். ஓகேங்களா? இப்போ மெதுவாக வந்து உங்களுடைய இடது கையை ஃபஸ்ட்டு கொண்டு வந்து வலது கையை பிடிச்சி முடிஞ்ச வரைக்கும் உங்களால் எந்த அளவுக்கு பிடிக்க முடியுதோ அந்த அளவுக்கு நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிக்கிற போது உங்களுக்கு நல்லா உங்களுக்கு பலன் கொடுக்கும். இப்படி பிடிக்க முடியாதவங்க ஒரு துண்டு வச்சோ இல்லை ஒரு ஸ்ட்ராப்பு எது வேணாலும் ஷால் இந்த மாதிரி வச்சு அதை கூட நம்ம பிடிச்சிக்கலாம். ஆனால் முக்கியம் இதில் என்ன அப்படின்னா நல்லா வந்து எக்ஸ்பேண்ட் ஆகணும், நம்மளுடைய செஸ்ட் வந்து நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகணும் அப்படின்றதான் நம்மளுடைய முக்கியமான ஒரு இது. ஸோ இது வந்து பேக் பெயின் இதுக்கெலாம் கூட கொஞ்சம் நல்ல ஆசனம்.
முக்கியமாக சுவாச மண்டலத்துக்கு ஏதுவான ஆசனம் இந்த ஆசனம். மெதுவாக வந்து கீழே இருக்க கையை ஃபஸ்ட் ரிலீஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மேலே இருக்க கையை ரிலீஸ் பண்ணிக்கோங்க. காலை நல்லா அகட்டி வச்சு நல்லா ரிலாக்ஸ்டு பொசிஷன், தளர்வான நிலையில் நின்று நல்லா மூச்சை உள்ளார இழுத்து வெளியில் விடணும். இப்போது நம்ம தாட பத்தாசனத்தை நல்லா பார்த்தோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னிங்கன்னா இது வந்து லோ பேக் பெயின் அப்படின்றதுக்கு நல்ல ஒரு ரிலீஃப் இருக்கும். ஏன்னா அந்த உங்களுக்கு வயதாக ஆக வந்து பார்த்திங்கன்னா ஹைட்டு வந்து குறையும். ஏன் அப்படின்னா கம்ப்ரெஷன் ஆகும். ஒரு டிஸ்க்குக்கும் இன்னொரு டிஸ்க்குக்கும் பார்த்திங்கன்னா ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும். நம்ம வயசாக ஆக எப்போ பாரு உட்காந்துட்டே இருக்கிறது இது பண்ணுறபோது பார்த்திங்கன்னா அந்த கம்ப்ரெஷன் வந்து நமக்கு நிறையா இருக்கும். அந்த கம்ப்ரெஷனை வந்து நம்ம ரிலீவ் பண்ணணும். ஏன் அந்த கம்ப்ரெஷனோடு நம்ம இருக்கக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா அதுலேருந்து நமக்கு நிறைய நர்வ்ஸ் வந்து போகும். அது வந்து நம்மளுடைய எக்ஸ்க்ரீஷன் மலச்சிக்கலை உண்டாக்கும், யூரினரி ப்ராப்ளம்ஸ் இந்த மாதிரி இதெல்லாம் உண்டாக்கும். பெண்களாக இருந்தால் கர்ப்பப்பை பிரச்சனைகள் இதெல்லாம் வரத்துக்கு நிறையா ஏதுவான ஒரு காரணமாக இருக்குது. இதெல்லாம் இன்விசிபிள் ரீசன். அப்போது நம்ம இதெல்லாம் பண்ணி நம்ம நல்லா வச்சுக்கிற போது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அந்த லோ பேக் பெயினும் இருக்காது, இந்த மாதிரி பிரச்சனைகளும் இருக்காது. மீண்டும் வேறொரு ஆசனத்துடன் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.